ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்டு ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இப்போ தேங்காயை அந்த ஈரப்பதம் போகிற வரைக்கும் வறுத்தெடுத்துடலாம். பாருங்கள், தேங்காயில் வந்து நல்லா அந்த ஈரப்பதம்லாம் போயிட்டு லைட்டாக கலர் மாற ஆரம்பிச்சிருக்கு. அந்த டைமில் நம்ம வந்து இதில் 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருவோம். வரமிளகாய் காரத்தை பொறுத்து நான் ஒரு 6-7 சேர்த்துக்கிறேன். ஒரு ஏலக்காய், ஒரு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்தெடுத்துடலாம். இது போல் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது கூட ஒரு 4-5 சின்ன வெங்காயம், ஒரு 7 போல் பூண்டு, இந்த சைஸில் ஒரு இன்ச் அளவுக்கு ஒரு இஞ்சி, இதை வெட்டி சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு போதும். இப்போ இதை ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துடலாம். மசாலா நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை அரைச்சி எடுத்துடலாம். இதை தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். மசாலா நல்லா வலுவழுப்பாக அரைச்சாச்சு. இப்போ தாளித்து விட்டுறலாம். தாளிக்கிறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கிடுவோம். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பொன்னிறமாக ஆரம்பிக்கிறப்போ நான் வந்து இதில் ஒரு துண்டு தேங்காயை இது போல் சின்னதாக வெட்டியிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். தேங்காயும் வெங்காயத்தையும் கொஞ்சம் வதக்கிடலாம். தேங்காய் வதங்குறதுக்குள்ளே அந்த வெங்காயமும் இன்னும் கொஞ்சம் கலர் மாறி வரும். வெங்காயமும் இந்த தேங்காயும் பார்த்திங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. இந்த டைமில் நம்ம மசாலா அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு தேவையான மஞ்சள் தூளி சேர்த்துடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா இதை வதக்கி எடுத்துடலாம். பாருங்கள், ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்குனப்போ நல்லா மசாலாலாம் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சிக்கன் சேர்த்துடலாம். நான் வந்து அரை கிலோ சிக்கன் க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். தேவையான உப்பு. இப்போ இதெல்லாம் கலந்துருவோம். அதான் மசால் போட்டாச்சு. இந்த மசாலில் அந்த சிக்கனில் வந்து கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரி இதை வதக்கிக்கலாம். மூடி வச்சுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, அப்பப்போ எடுத்து கலந்து விடணும். அந்த சிக்கனில் இருக்க தண்ணி வெளியில் வரட்டும், அதுக்கப்புறம் மற்றதை சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு இந்த மாதிரி வேக வைக்கிறப்போ நல்லா அது ஒரு கிரேவி பக்குவத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி தான் நம்ம வேக வைக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துடலாம். அந்த மாதிரி 4-5 நிமிஷத்துக்கு வேக வச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துடலாம். நமக்கு இது குழம்பா வேணுமா இல்லை கிரேவியாக வேணுமா அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இதில் வந்து தண்ணி சேர்த்துக்கணும். இது கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை தண்ணியாக கூட வச்சுக்கலாம், உங்கள் விருப்பம்தான்.
இந்த அளவுக்கு வெந்து வத்துறப்போ நமக்கு இந்த அளவுக்கு இருந்தால் சாதத்தில், சப்பாத்தியில் இதில் எல்லாம் ஊற்றி சாப்பிட்றதுக்கு நமக்கு நல்லாயிருக்கும். அதனால் இன்னும் கொஞ்சமாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டால் போதும். நம்ம தண்ணியெல்லாம் ஊற்றுனதுக்கப்புறம் உப்பெல்லாம் சரி இருக்கான்னு பார்த்துட்டு உப்பு தேவைப்பட்டால் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு இது ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். குழம்பு வேக வச்சு பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ இறக்க போகிறதுக்கு முன்னாடி என்னென்னா, நான் வந்து தக்காளி எடுத்திருக்கேன். ஒரு 2 சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால 2, பெருசுனா 1 சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா தக்காளி சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். தக்காளி கருவேப்பிலை போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சிடலாம். கிட்டத்தட்ட இப்போ சிக்கன் வேக வச்சு ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட வெந்துட்டுருக்கு. பாருங்கள், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வறுத்தரைச்சி கோழிக்கறி பண்ணிங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம இதில் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இது சாதத்தில் ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் சப்பாத்தி, பரோட்டா, பூரி இதெல்லாம் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.